Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பரம இளமதியோட வீட்டு வாசல்லையே நின்னுகிட்டு இருக்கிறாப்புல. போனவங்க மறுபடியும் திருப்பி வந்து பிரச்சனை பண்ணுனா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக இப்ப நம்ம வட்டி கடைக்காரர் சண்முகத்தோட ஆள் வேறையா அங்கேயே பரமன் போயிட்டானான்னு பாக்குறதுக்காக நோட்டம் இட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டை பார்த்துட்டு இந்த ஆண்டை திரும்பும் பொழுது கரெக்டா நம்ம கைப்புள்ளையும் பரமனோட ஆட்களும் வந்து நிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிக்கிறாங்க. பரமன் பார்த்துட்டு எது ஏதோ சொல்லி சமாளிக்க பாக்குறாப்புல. நான் அப்படியே இந்த பக்கமா ஒரு வேலை விஷயமா வந்தேன், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, ஒழுங்கா மார்க்கெட்ல வசூல் பண்ணலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, எல்லாம் எனக்கு தெரியும்பா, நீ அடிச்சு அனுப்புனியே அந்த ஆளுங்கெல்லாம் கட்டு போட்டுக்கிட்டு வந்தபோது நாங்க பார்த்துட்டோம், நீ அடிச்ச அடியில தான் அவங்க அப்படி கட்டு போட்டிருக்காங்க, அவங்க கிட்டயும் கேட்டு விசாரிச்சுட்டோம், நீ தான் அடிச்சான்னு சொல்லிட்டாங்க, எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிற, போகவே முடியாதுன்னு அவ்வளோ இதா சொன்னியே அப்படின்னு கைப்புள்ள பரமனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல, வாங்க வாங்க அப்படின்னு உள்ளார போயிட்டு இளமதியோட அப்பாவை கூப்பிட்டு கட்டுலாம் எடுத்துட்டு வந்து வெளியில போட்டு எல்லாருமே உட்காந்து சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பரமங்கிட்ட கைப்புள்ள எதுக்காக நீ இப்படி பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்றாப்புல. அதாவது இளமதி வந்து நீ தான் வந்து என் மானத்தை காப்பாத்தணும் சாட்சி சொல்லி அப்படின்னு வந்து அன்னைக்கு நைட்டு என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த இளமதி கேட்டு என்னால போயிட்டு கரெக்டா அந்த நேரத்துல சாட்சி சொல்ல முடியல, அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்ப இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இந்த சமயத்துலனாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணணும்ல, அந்த பெருசுக்கு தான் நான் நல்லவன்னு தெரிஞ்சிடுச்சுல, அவர் வந்து என் கால்லெல்லாம் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு, அந்த பாவத்துக்காகத்தான் நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. அப்படின்னா நாங்களும் உங்களோடயே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கலகலப்பா உட்காந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் இளமதியோட அப்பாவை பஜ்ஜி வாங்கிக்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கம் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க கலகலப்பா. இதை பார்த்துட்டு இளமதி இளமதியோட அம்மாவும் பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆனா இவங்களோட அப்பா என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் சண்முகத்தை கூப்பிட்டு வச்சு அந்த எஸ்ஐ ரிஷி வந்து என்னையா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்பொழுது, எனக்கு என்ன தெரியும், நான் பண்ணுன கலாட்டாவுக்கு உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கணும், ஆனா அதுக்குள்ள எங்க இருந்து தான் வந்தான்னு தெரியல, அந்த பரம வந்து எல்லா விஷயத்தையுமே கிளப்பி விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப சரி அவன் ரொம்ப நேரம்லாம் அங்க இருக்க மாட்டான், அவன் போயிட்ட உடனே நீங்க மறுபடியும் போயிட்டு கலாட்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல நான் மறுபடியும் போய் கலாட்டா பண்ணா சந்தேகம் வராதா அப்படின்னு கேக்குறப்ப ரிஷி சண்முகத்தை பிடிச்சி மிரட்டுறாப்புல, நான் சொல்ற மாதிரி செய்யு அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம அந்த வட்டி கடைக்காரர் சண்முகம் இந்த பக்கம் என்னடானா இவன் மிரட்டுறான், அந்த பக்கம் என்னடானா அந்த பரம போட்டு பொழந்து கட்டுறான், ரெண்டு பேத்துக்கு நடுப்புற மாட்டிக்கிட்டு நான் தானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு போறாப்புல.
ஸோ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம்பா இங்கேயே உட்காந்துருக்கிறது, போர் அடிக்குது, வா சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி கைப்புள்ள எல்லாம் கூப்பிடுறாங்க. பரம இருந்துக்கிட்டு இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவோமே அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு சரி வா போகலாம் அப்படின்னு பரமனும் பரமனோட ஆட்களும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சண்முகத்தோட ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பரமன் போனதை நினைச்சு இளமதியும் இளமதியோட அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.